ஒரு வழியா ஃபைனலாக பிக் பாஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு நாள் கஷ்டப்பட்டு chitti க்கு உயிர் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு நாளுங்க மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படாமல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பனாகி பேசாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. பிக் பாஸ் எந்தெந்த விதத்துலேயே கேட்டு பார்த்தாரு, அப்பயும் மனுஷன் பார்த்தீங்கன்னா கோவப்படாமல் அந்த கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருந்தாரு. ஃபைனலாக எழுபத்தி நாலாவது நாள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவம் வெளியே வந்திருக்கு. ஏன்னா ரஞ்சித்தை வந்து பார்த்தீங்கன்னா போன வீக்கெண்ட் இருக்குல்ல, விஜய் சேதுபதி வச்சு செய் செய்ன்னு செஞ்சார்ல, அங்கேயே ஒரு முடிவு பண்ணிட்டாரு, இதுக்கப்புறம் நிறைய இடத்துல நம்ம வாய்ஸ் ஓவர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ அவருக்கு வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தான் ஆக்சுவலாக இந்த டிஸ்கஷன் வந்து போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிஸ்கஷன் வந்து ஆல்ரெடி ரஞ்சித் கோவப்பட்டார் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அப்டேட்டும் வந்தது. ஸோ எந்த டிஸ்கஷன் வச்சு பார்க்கும்போது மேபி அதுக்காக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை வந்து ஜாக்லின் வந்து அவருக்கு இந்த பாஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. அந்த பாயிண்ட் வேலிடா இல்லையா அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ரஞ்சித்துக்கு எப்படி தான் இப்படி கோவம் வருது அப்படின்ற மாதிரி தெரியலங்க. உண்மையிலே மனுஷன் நான் ஷாக் ஆயிட்டேன், ப்ரோமோ பார்க்கும்போது ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா இந்த மனுஷன் வந்து பேசுவார்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை பேசுறது நீ பேசுறது தப்பு, இப்படி பேசாத பேசாதன்னு சொல்லிட்டு ரஞ்சித் பேசுவார்னு எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக இதுதான் ரஞ்சித்து கிட்ட வேணும், எல்லாருமே எதிர்பார்க்கறது அதான். ஆனால் என்ன டூ லேட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரஞ்சித் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்படி இல்லை anshitha எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் போட்டி போட்டுக்கிறாங்க, நீ போறியா நான் போறியா, நீ போறியா நான் போறியா அப்படின்ற மாதிரி. இப்போ இருக்க சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் சேவ் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீக்கை பார்க்கும்போது anshitha தான் வெளியே போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா anshitha பண்ற வேலைகள் அந்த மாதிரி இப்போ தான் லைவ்ல பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரோமோல ஒரு ஃபைட் முடிஞ்சதுல, அந்த ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் லைவ்ல முடிஞ்சது. ஸோ அதில் டீட்டெயில்டாக சில விஷயத்தை நோட் பண்ணி வச்சிருக்கு, அது என்னன்னு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா ஜாக்லின் என்ன சொல்றாங்க, ரஞ்சித் வந்து ஆளே இல்லாத கோட்டையை வந்து பாதுகாத்துட்டு இருந்தாரு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நேத்து வந்து ஒரு ஃபைட் ஒன்று நடந்திருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆளே இருந்திருக்க மாட்டாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் என்ன பண்ணா அந்த கோட்டைக்கு வந்து சேஃப்டி பண்ணிட்டு இருப்பாரு. ஏன் அங்க அட்டாக் பண்றதுக்கு ஆளே வரல, ஏன்னா அங்க வெளியே சுத்திட்டு இருக்க ஒரே ஜீவன் யார் தெரியுமா, சௌந்தர்யா மட்டும்தான். சௌந்தர்யா மட்டும் தான் சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னும் போது சௌந்தர்யா போய் பிடிச்சிருந்தா மேட்ரு முடிஞ்சது கரெக்டா. ஆனால் ரஞ்சித் என்ன பண்ணார், தலைவன் அங்கே தான் பார்த்தீங்கன்னா அவரோட பிரெயின் வந்து பயங்கரமாக யோசிச்சாரு. அங்கே போய் சௌந்தர்யா பிடிக்க ஒருத்தர் விட்டுட்டு இவர் கோட்டையை வந்து யாராவது அட்டாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு அவர் ப்ரொடக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாரு. முத்துக்குமரன் தான் இங்கே வந்து கதறிட்டு இருப்பாப்ல, சார் அங்கே ஆளே இல்லை சார், போய் பிடிங்க சார், சௌந்தர்யாவை பிடிங்க சார். அதே மாதிரி ஜாக்லினும் ஒரு சைடுல கத்திட்டு இருப்பாங்க, ரஞ்சித் சார் போய் சௌந்தர்யாவை பிடிங்க சௌந்தர்யாவை பிடிங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா மனுஷன் அந்த மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருப்பாருங்க. ஒரே ஒரு ஜீவனு, அந்த ஜீவன் மட்டும் தான் கல் எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. இப்போ இவர் அட்டாக் பண்றதா இருந்தா யார் அட்டாக் பண்ணோம், கண்டிப்பா சௌந்தர்யா தான் வந்து அட்டாக் பண்ணோம். அப்படிப்பட்ட சௌந்தர்யாவை பிடிச்சி லாக் பண்றதை விட்டுட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு வந்து பாதுகாத்து கொடுத்திருந்தாரு. அதை பார்க்கும்போது செம ஃபன்னாக தான் இருந்து வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த விஷயத்தை வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சொல்றாங்க அது ரொம்ப தப்பா இருந்தது, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் உங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒன்னு அப்படிலாம் சொல்லாதீங்க, அது எப்படி அப்படி சொல்லுவீங்க, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை அது இல்லை இது இல்லைன்னு, ஸோ அதெல்லாம் பேசுறது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அவரோட பாயிண்ட்டை வச்சுட்டாரு. அதாவது அவருக்கு வேணுன்ற மாதிரி ஃபைட் பண்றாருல, அதுவே பெரிய விஷயம். ஏன்னா தனக்கு ஒரு தேவை இருக்கு, அந்த விஷயம் வேணும் அப்படின்றதுக்கோசம் வாய்ஸ் அவுட் பண்ணாதான் ஒரு விஷயம் கிடைக்கும். கிடைக்குதே கிடைக்கல அதுக்கு அது வந்து அப்பாற்பட்ட விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த விஷயத்துக்கோசம் எனக்கு வேணுன்றது ஒரு அப்படி ஸ்ட்ராங்காக கேட்காமே இவ்வளோ நாள் இருந்தார். இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக எனக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்றதுக்கோசம் பேசியிருக்காரு. ஆனால் ஆனால் கடைசியில் அது யாருக்கு போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரயனுக்கு தான் போயிருக்கு. ரயனுக்கு உண்மையிலே யூஸ்ஃபுல்லுங்க. ஏன்னா இவங்களாம் பாட்டம்ல இருந்தாங்க, Rayan ரஞ்சித் anshitha இவங்க எல்லாமே பாட்டம்ல இருந்தாங்க பாட்டம்ல இருந்தாங்க. ஸோ அந்த பாட்டம்ல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ Rayan வந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்ட போகிறது யாருன்னா ஒன்று ரஞ்சித், இன்னொன்று anshitha, இவங்க ரெண்டு பேர் தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி anshitha வெளியே போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ லைவ்ல ஒரு மேட்டர் முடிஞ்சதுன்னு சொன்னல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா anshitha உண்மையிலே இன்டென்ஷனலாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப ப்ரோவோக் ஆயிராங்க.
அவங்க ப்ரோவோக் ஆகிட்டு ஆப்போசிட்ல இருக்கவங்கள ப்ரோவோக் பண்றாங்க. ஆக்சுவலாக உண்மையிலே ரெண்டு பேருமே டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அன்ஷிதாவும் சரி பவித்ராவும் சரி லைவ்ல இப்போ இன்னும் அந்த ஒரு பொம்மையை பார்த்தீங்கன்னா அவங்க இருந்து எடுக்க முடியல, முயல் பொம்மையை. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைட் ஹெவியாக போயிட்டு இருக்கு, மழை வருது, இருந்தாலும் ஜாக்லினும் சரி மஞ்சரியும் சரி ரெண்டு பேரும் போராடுறாங்க. அதுலயும் பவித்ரா சொல்லி ஆகணுங்க, அப்படியே எப்படி சொல்றது, அந்த பொம்மையை வச்சுட்டு குப்புற படுத்துக்கிறாங்க. ஆக்சுவலாக எப்படி சொல்றது, அவங்களால ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், தோக்க போகிறோம் தான் தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் இருக்குல்ல, அதுதான் இந்த கேமுக்கு தேவை. நான் கூட நினைச்சேன் ஜாக்லின் போய் ஈஸியாக வாங்கிட்டேன், மஞ்சரியால வாங்க முடியல. அதுக்கு அடுத்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் போய் வாங்கிடுவாங்கன்னு நினைச்சேன், ஜாக்லினால முடியல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டஃப் வந்து பவித்ரா சைட்லேருந்து கொடுக்குறாங்க. பொம்மையை வச்சுக்கிட்டு என்ன வேணா பண்ணுங்கடா, என் மாதிரி ஏறி கூட குதிங்கடா, ஆனால் நான் வந்து எந்த திரும்ப மட்டும் மாட்டேன் அப்படின்னு மாதிரி படுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே பவித்ரா அவங்களோட ஃபயர் மோட் எங்கே காமிக்கிறாங்கன்னா இந்த டாஸ்கில் தான் காமிக்கிறாங்க. நான் எதிர்பார்க்கல பவித்ரா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டன்ஷியலை கொடு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல. உண்மையிலே ஹெவி காம்படிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன கடைசியில் அவங்க தோத்துருவாங்கன்னு அவங்களுக்கே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழை கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கும். ஸோ மழை வரும்போது எனக்கு தெரிஞ்சு டாஸ்க்கை வந்து மேபி ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நடந்ததை வச்சு யாருக்கிட்ட முயல் பொம்மை அதிகமாக இருக்குது அப்படின்றத வச்சு வேணா அவங்க வின்னு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்படி இல்லைனா ஓகே மழையிலையும் கண்டினியூ பண்ணுங்கப்பா, டாஸ்க் முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வேணா முடிக்க வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த டாஸ்க் வந்து ஃபுல்லாக கண்டினியூ பண்ண வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா மழை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது மழை கண்டினியூஸாக வரும்போது மேபி ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஆனால் அதில் கடைசியாக மெஜாரிட்டி யார்கிட்ட முயல் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லோ டீம் தான். எதுக்கு எல்லோ டீம் அதிகமாக இருக்குன்னா அதில் தான் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு கான் கான்வர்சேஷன் ஒன்று போச்சு. அதில் என்ன சொல்றாருன்னா முத்துக்குமரன், நாங்கள் வந்து எல்லாரையும் பிடிச்சிட்டு இருந்தோம், பிடிச்சிட்டு இருக்கும்போது தான் போய் Rayan போய் பொம்மை எடுத்தான். ஸோ Rayan வந்து அப்போ அவன் வந்து ஹெல்ப் பண்ணல, மற்றவங்களை பிடிக்கிறதுக்கு Rayan ஹெல்ப் பண்ணல. அப்படி இருக்கும்போது தான் அவன் பொம்மை எடுத்தான். ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா கன்வேயரில் ஒரு பொம்மை எடுத்தாரு. ஸோ உங்ககிட்ட ரெண்டு பொம்மை இருக்கு, என்கிட்ட ஒரு பொம்மையை கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதில் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இப்போ anshitha கிட்ட இருந்து எடுக்கிற பொம்மை ரெண்டு பொம்மை இருக்கு அவங்க கிட்ட, அதில் வந்து ரெண்டு பொம்மையும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு முத்துக்குமரன் கேட்டாரு. இல்லை இல்லை அப்படி கொடுக்க முடியாது. அப்புறம் கடைசியில் அந்த ஃபைட் போயிட்டு இருக்கும்போது ஜாக்லின் கிட்ட ரெண்டு ரெண்டு பொம்மையில பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மையை தற்காலிகமாக கொடுத்து வச்சிட்டாங்க. அதுக்குள்ள இங்கிருந்து வர பொம்மையை எடுத்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இங்கே மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட பொம்மை இருக்கு அவங்க வின்னு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் இது வரைக்கும் சொல்லல, யாருக்கிட்ட கல் அதிகமாக இருக்கு அவங்க தான் வின்னு அப்படின்ற மாதிரி சொல்லல, எல்லாமே இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருக்காரு. ஸோ எது முக்கியம்னு தெரியாம எல்லாமே குழம்பி போயிருக்காங்க. உண்மையிலே பிக் பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கை பயங்கரமாக டிசைன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா எவனுக்குமே கல்லு தான் முக்கியமா இல்லை பொம்மை தான் முக்கியமா, எதடா எடுக்கணும், எது பின்னாடா ஓடணும், எதுக்காகடா சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலே பயங்கர கன்ஃபியூஷன்ல தாங்க இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக போயிட்டு இருக்கு. இதுல ஒரு முக்கியமான மேட்டர், ஜெஃப்ரி இருக்காப்ல, அவர் ஒரு விஷயம் ஒரு வார்த்தையை ஒன்று விட்டாரு. ஆக்சுவலாக anshitha வந்து நடிக்காத அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அந்த இடத்த பிடிச்சி மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி சொல்லுவேன், நடிக்காத நடிக்காது, உண்மையிலே வலிக்குது, வலிக்கிறதுனால தான் நான் சொல்றேன் நடிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். எல்லா இடத்துலையும் எல்லாரையும் நடிக்காதுன்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவை பார்த்துட்டா, ஆமா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்துட்டு பேசணும் பார்த்தீங்களா, அதே விஷயத்தை தான் மஞ்சரி பேசியிருக்காங்க. வீட்டில் எல்லாத்தையும் பார்த்து நடிக்காது நடிக்காதுன்னு சொல்லிடுறேன். இப்போ எனக்கு கை வலிக்குதுன்னு நான் சொல்றேன், இன்கேஸ் என் கை உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவேன்? இப்போ ராணுவுக்கு எப்படி வந்து நீ வந்து சாரி கேட்டுட்டு ஒரு மாதிரி அழுது பத்தி அது மாதிரி அழுதுட்டு தானே போயிடுவேன், உன் வேலை அங்கே முடிஞ்சிருச்சு, ஆனால் கை உடஞ்சது எனக்கு தானே. ஸோ அதுக்கு முன்னாடியே நான் சொல்றேன் கை வலிக்குதுன்னு விடுறதை விட்டுட்டு நடிக்காத நடிக்காதுன்னு சொல்றேன், அது வந்து ரொம்ப தப்பான வார்த்தை அப்படின்னு சொன்னோன்னே இது anshithaக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோவோக் ஆயிடுச்சு. அவங்க பயங்கரமா ஏறி போச்சு. அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா மாட்டினாங்க.
anshitha பொறுத்தவரைக்கும் எப்படின்னா அவங்க மாட்டிக்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணீர் வந்து இன்னும் அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்படி எப்படி சொல்றது, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஹெவி லைட்டாக போடுற பர்ஃபார்மன்ஸ் வந்து ஹெவி பர்ஃபார்மன்ஸ் ஆகிடும். ஸோ அதை தான் பண்ணாங்க. ஆக்சுவலாக அன்ஷிதாக்கு ஒரு பெரிய ரிவீட் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வீக்கெண்டில் தெரியுது. இன்கேஸ் anshitha எவிக்ட் ஆகிறாங்கன்னா கொஞ்சம் கம்மியாக அடி விழும். ஏன்னா எவிக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக அடிக்க மாட்டாங்க. இல்லை ரஞ்சித் இந்த வாட்டி தூக்கிட்டு anshitha வச்சு வெளுத்து விடுவோம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்கன்னா அன்ஷிதாக்கு என்ன சொல்றது, பயங்கரமான பொலக்கஞ்சின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக anshitha போட்டு வெளுத்துருவாங்க. ஆனால் மேட்ரு என்ன தெரியுமா, anshitha Vijay Sethupathi எந்திரிச்சு பேசும்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்கள வந்து விஜய் சேதுபதி அடிக்கவே முடியாது அந்த மாதிரி பேசுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ரொம்பவே பாவமாக ஒருத்தவங்க பேசுவாங்க பார்த்தீங்களா. இந்த எபிசோடு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, நீங்கள் லைவ்ல பார்த்தா தெரியும் வாய்ஸ் எந்த அளவுக்கு ஹை பிச்சில் இருக்குன்னு. ஆனால் இப்படிப்பட்ட ஹை பிச்சில் இருக்க வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கிட்ட பேசும்போது பாருங்களேன், வீக்கெண்டில் பாருங்க நீங்கள் வாய்ஸ் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. எல்லாருக்குமே எல்லா வீக்லையும் டவுட் இருக்கும், எங்கடா இந்த வாய்ஸை காணும், anshitha வீக் ஹவுஸுக்குள்ள பேசுறது வேற மாதிரி இருக்கு, விஜய் சேதுபதி கிட்ட பேசுறது பேசுறது வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவோட பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருந்திருக்கும்ல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்காதன்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு தான் மொத்த பேரும் ஆக்சுவலாக முத்துக்குமரன் அதுக்கப்புறம் ஜாக்லின் மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டாங்க. நீ இந்த மாதிரி எல்லாரும் நடிக்காத நடிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்க ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி ராணுவ விஷயத்துல சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா அப்புறம் அழுதாங்களே அந்த விஷயத்தையும் எடுத்து பேசிட்டாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சாங்கன்றது இப்போ க்ளீனாக தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கப்புறம் தான் உண்மையான பிரச்சனையே காத்துக்கிட்டு இருக்கு வீக்கெண்ட்ல அன்ஷிதாக்கு. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி ஒரு மேட்டர் சொன்னான்னு சொன்னால, ஜெஃப்ரி என்ன சொன்னார்னா ஆறு பேர் சேர்ந்து அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி பவித்ரா சொல்லியிருப்பாங்க. இதுக்கு வந்து மஞ்சரி சொல்லியிருந்தாங்க, அப்போ நேற்று நீங்க எல்லாம் சேர்ந்து எங்களை அடிக்கலையே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஜெஃப்ரி வந்து நாங்க எங்கப்பா சேர்ந்து அடிச்சோம், நாங்க இண்டிவிஜுவலாக தான் வரல, நான் ஜாக்லின் பொம்மையும் அடிச்சேன், அதே மாதிரி உங்க பொம்மையும் அடிச்சேன், சரி உங்க கோட்டையும் அடிச்சேன் அவங்க கோட்டையும் அடிச்சேன், நாங்களாம் இண்டிவிஜுவலாக தான் ஆடுறோம், நீங்க தான் இப்படி ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி பேசுறான். எனக்கு ஒண்ணுமே புரியல. டே ஜெஃப்ரி, நேற்று உங்களுக்கு ரெட் டீம் ஃபுல்லாக சப்போர்ட் வந்ததேடா, ஏன்டா நீ இப்படி போய் சொல்ற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக நேற்று அவங்க கிட்ட எப்படி அவ்வளோ கல் போச்சு, ஜெஃப்ரி ஓடி போய் ஓடி போய் மொத்த கல் எடுத்துட்டு வந்து வச்சாரா, தொண்ணூற்றி நாலு கல் இருந்தது. எப்படி வந்தது மொத்தமும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ளூ கலர் டீம் இருக்குல்ல, ப்ளூ டீம் முத்துக்குமரன் டீம், அவங்க டீம்கிட்ட அந்த கல் எல்லாமே இங்கே தான் போச்சு. அதுக்கு காரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணும் சௌந்தர்யாவும் மொத்த கல்லையும் எடுத்துட்டு போயிட்டு இவங்க டீமை லாக் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க கிட்ட இருக்க மொத்த கல்லையும் எடுத்துட்டு வந்து இங்கே போட்டாங்க. அதாவது அவங்க யாரு, ரெட் டீம், ரெட் டீம் தான் ப்ளூ டீம் இருக்க மொத்த கல்லையும் எடுத்துட்டு வந்து இங்கே போட்டாங்க. அந்த என்ன சொல்றது, ஜெஃப்ரிக்கு அது கூட தெரியாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சண்டைக்கு வரான், பேசிட்டு இருக்கான், நாங்களாம் இந்த மாதிரி டீமா சேர்ந்தா இல்ல நீங்க தான் அப்படி ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி. அட பாய் மனுஷா, நேற்று எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு, அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா ரெட் டீம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையா, டைப்லாம் போட்டுக்கலையா, அவங்களாம் இன்டென்ஷனாக வந்து பண்ணிட்டாங்களாம். அடப்போ ஏன்டா அப்படி புழுவுறீங்க? ஆக்சுவலாக விஷால் வாயை திறந்து பேசினார்னா இங்க மாட்டிப்பாரு. ஏன்னா இன்டென்ஷனலாக இவங்க கிட்ட இருக்க மொத்த கல்லையும் பிங்க் டீம் மாத்தந்து பார்த்தீங்கன்னா ரெட் டீம் தான். அந்த வேலையை நேற்று பார்த்து விட்டு தான் இன்னைக்கு போய் வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. கேம் என்னன்னு புரியாம நம்ம தோக்க போறோம்னு முன்னாடியே முடிவு பண்ணிட்டு அதை வந்து புரியாம தான் அது பண்ணது. ஏன்னா இப்போ முத்துக்குமரன் டீம் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு முடிய சொல்ல பார்த்தீங்கன்னா கல்லே இருக்காது. ஆனால் திருப்பி கம்பேக் கொடுத்து ஐம்பத்தி ரெண்டு கல்லை கொண்டு வந்து வச்சிருப்பானுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா கேம் ஸ்பிரிட். ஆனால் இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, தோக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சதுனால சரி ஓகே நம்ம என்ன பண்ணலாம், பிங்க் டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் டீமை பூச்சோல் ஃபுல்லாக லாக் பண்ணிட்டானுங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கல் எடுத்துக்கிட்டாங்க. இதுதான் நேற்று நடந்தது. ஆனால் இந்த ஜெஃப்ரி பைபிள் எப்படி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா, இல்ல இல்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேரும் சேர்ந்து இப்போ மூணு பேர் அடிக்கிறீங்க, இது வந்து ரொம்பவே அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி இந்த பைபிள பேசிட்டு இருக்கு.
டேய், மொத்தமாக புழுகிட்டு இருக்க நீனு மாட்டிக்க போற அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ், ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா லைவ்ல முடியல. இந்த கிளாஷ் வந்து இன்னும் போக போகுதுன்னு நினைக்கிறேன். மழைனால இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இன்கேஸ் ஃபுல்லாக நிப்பாட்டிட்டாங்கன்னா டாஸ்க் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு யார்கிட்ட பொம்மை அதிகமாக இருக்கு அப்படிலாம் கல் அதிகமாக இருக்கு அதை வச்சு வின்னர் அனௌன்ஸ் பண்ணிட்டு வர அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீக்கெண்ட்ல anshitha வெளியே போவாங்களா இல்லை ரஞ்சித் வெளியே போவாரா? யார் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.